ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு வந்து Instagramல வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து உங்களுடைய SBO போர்ட்டலுக்குள்ளே போய் நீங்கள் உங்களோட ஐடியை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு டுடே டாஸ்க்குள்ளே வந்துக்கோங்க. டுடே டாஸ்க்கை டச் பண்ணி வெயிட்டிங் ஹவர்ஸ் முடிஞ்ச பிறகு உங்களுடைய டாஸ்க்குள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்தோடனே ரெகுலர் டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படிங்கிறத ஸ்க்ரோல் பண்ணி ரெகுலர் டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்மளுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு தான் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து டாஸ்க்கு வந்து மாறிட்டே இருக்கும், இமேஜஸும் வந்து மாறும். இப்போ வந்து அடிக்கடி இமேஜஸ்லாம் வந்து மாறனால நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ரீட் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம வந்து டாஸ்க் வந்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்ன அப்படின்னா, இந்த ப்ளூ கலர் பாக்ஸில் வந்து ஒரு இமேஜ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டவுன்லோட் பண்ணி டச் பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோட் ஆயிரும். அப்போது ஓப்பனை வந்து டச் பண்ணிக்கோங்க. ஓப்பன் காட்டு, ஓப்பனை டச் பண்ணிங்க அப்படின்னா அது எந்த மாதிரி இமேஜ் வந்து இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு பேக் வந்துடுங்க. செகண்ட் ஸ்டெப் வந்து நம்ம போஸ்ட்டு சோசியல் மீடியாவில் போட போகிறோம்ல, அந்த போஸ்ட்டில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஹேஷ்டேக் கொடுத்துருக்காங்களோ, இந்த ஹேஷ்டேக்கை வந்து நம்ம அதை காப்பி பண்ணிக்கிறணும். காப்பி பண்ணி அந்த சோசியல் மீடியாவில் போஸ்ட் போடக்கூடிய இதில் வந்து நம்ம காப்பி பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு 5 ஓன் வேர்ட்ஸ் வந்து நம்ம போடக்கூடிய இமேஜ் ரிலேட்டடாக வந்து நம்ம போடணும். அதுக்கப்புறம் பப்ளிக்காக வந்து நம்ம போஸ்ட்டை வந்து போட்டிருக்கணும். ஸ்டோரி ஸ்டேட்டஸ்லாம் வந்து வைக்கக்கூடாது, போஸ்ட்டு தான் வைக்கக்கூடாது. 120 டேஸ்க்கு வந்து நம்ம வந்து இந்த போஸ்ட்டை வந்து டெலீட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப் 3, ஸ்டெப் 4 வந்து அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நம்ம டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணோன்னே பண்ணி முடிச்சுட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து நம்ம இதில் வந்து இமேஜை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம டாஸ்க்கை வந்து சப்மிட் பண்ணணும். இதுதான் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து சோசியல் மீடியா Instagram ஆப்பை வந்து நம்ம டச் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அதாவது ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட்டு போடுறவங்களுக்கு வந்து எப்படி வந்து போஸ்ட் போடுறது அப்படின்னு சொல்லி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் Instagram ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இந்த மாதிரி அந்த ஆப்பை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோன்னே கீழே பாருங்கள், கீழே வந்து ப்ளஸ் அப்படிங்கிற சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ்ஸை டச் பண்ணிங்க அப்படின்னா அதில் போய் தான் வந்து நம்ம போஸ்ட்டு போடணும். இப்போ நம்ம வந்து டவுன்லோட் பண்ண அந்த இமேஜ் வந்து இந்த இடத்துல வந்து வந்துடும்.
கேலரியில் வந்து சேவ் ஆகிரும். நம்ம போஸ்ட்டு போடுறதுனால அது இந்த இடத்துல வந்துடும். வந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இமேஜ் வந்து Instagramல வந்து ஒரு சின்ன சைஸாக நம்ம மாற்றிக்கிறணும். ஏன்னா வந்து போஸ்ட்டு வந்து நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது எரர் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். ஏன்னா போஸ்ட் வந்து கொஞ்சம் சின்னதாக வைக்கிறதுனால வச்சாதான் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சாதான் போஸ்ட் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், எந்த எரர்ஸுமே வராது. இதை வந்து லெஃப்ட் தம்ப்நெயில், அதாவது கட்டை விரல்ல நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரைட் கட்டை விரல்ல வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா போஸ்ட் இங்கே வந்து நின்றுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம காப்பி பண்ண ஹேஷ்டேக்கை வந்து நம்ம இங்கே பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பேஸ்ட் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த போஸ்ட் ரிலேட்டடாக வந்து ஒரு 5 ஓன் வேர்ட்ஸ் வந்து கொடுக்கணும். அதை கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சரி ஃபஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இந்த போஸ்ட் ரிலேட்டடாக வந்து நம்ம வந்து 5 வேர்ட்ஸ் வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஹேஷ்டேக் வந்து காப்பி பண்ணி போட்டிருக்கோம். அதை வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நம்ம போட்டுக்கலாம். ஒவ்வொரு ஹேஷ்டேக்குக்கும் கொஞ்சம் கேப் விட்டு ஸ்பேஸ் விட்டு நீங்கள் வந்து ஹேஷ்டேக் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு ஹேஷ்டேக் வந்து போட்டிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னா 5 ஓன் வேர்ட்ஸ் வந்து கொடுத்தாச்சு, ஹேஷ்டேக் வந்து போட்டாச்சு, இமேஜை வந்து நம்ம மேலே போட்டிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஓகே கொடுத்துக்கலாம். கீழே ஷேர் அப்படின்னு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டுது, அதை டச் பண்ணிக்கோங்க. ஃபினிஷ்டு அப் அப்படின்னு காட்டுதுங்களா மேலே. அப்போ போஸ்ட் வந்து சென்ட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம போட்ட போஸ்ட் வந்து இதான் வந்துருச்சு. இங்கே கீழே பாருங்கள், அந்த ஹேஷ்டேக் பக்கத்தில் மோர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம போட்ட ஃபுல் ஹேஷ்டேக் வந்து ஷோ ஆகும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதோட நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்துடலாம்.
ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே பாருங்கள், இந்த ஆரோ மார்க் மாதிரி இருக்கும், பட்டர்ஃப்ளை மாதிரி. அதை வந்து நம்ம டச் பண்ணால் அதில் வந்து காப்பி லிங்க் வந்து இருக்கும். அந்த லிங்க்கை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம். டச் பண்ணிங்கனாலே காப்பி ஆகிரும். அப்படியே பேக் வந்துடுங்க. இப்போ நம்ம டுடே டாஸ்கில் போயிட்டு சூஸ் சோசியல் மீடியா அப்படிங்கிறத டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சோசியல் மீடியா வந்து Instagramல தான் வந்து போஸ்ட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம காப்பி, இப்போ நம்ம வந்து இதை லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சூஸ் ஃபைலை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை வந்து டச் பண்ணி நம்ம வந்து அப்லோட் பண்ணிடலாம். இதில் அப்லோட் பண்ணியாச்சு. நம்ம Instagramல வந்து அந்த ஆரோ மார்க் பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குங்களா, அதை டச் பண்ணி நம்ம காப்பி லிங்க்கை வந்து காப்பி பண்ணுவோம்ல, அதை நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணுங்கள். அப்புறம் காப்பீடு அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கப்புறமா வந்து இங்கே சோசியல் லிங்க் அந்த காப்பி பண்ண லிங்க்கை வந்து இந்த இடத்துல வந்து post your copied social link அப்படிங்கிறதுல நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து சூஸ் ஃபைலை டச் பண்ணி நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நம்ம இதில் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். தென் சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். நம்ம ரொம்ப நேரமாக வந்து ஓப்பன்லேயே வச்சிருந்தனால சிஎஸ்ஆர்எஃப் மிஸ்மேட்ச் அப்படின்னு வருது. அதனால் நம்ம வந்து ஹிஸ்ட்ரி கிளியர் பண்ணிவிட்டு டாஸ்க்கை வந்து சப்மிட் கொடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஹிஸ்ட்ரி வந்து கிளியர் பண்ணியாச்சு, சப்மிட் கொடுக்கலாம். டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய டாஸ்க் வந்து 14th. Okay, இந்த மாதிரி நீங்கள் டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். Instagramல நீங்கள் போஸ்ட்டு போடுறீங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த இமேஜை வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபிங்கரில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி சின்னதாக ஆக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து போஸ்ட் போடுங்க. அப்போனா தான் வந்து கரெக்டாக வந்து அந்த போஸ்ட் வந்து எந்த எரர்ஸும் வராமல் இருக்கும். டாஸ்க்கும் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், இல்லைன்னா கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஓகே, நம்ம வந்து போஸ்ட் வந்து போடும்போது இந்த மாதிரி பேக் சைடு வந்து ஒயிட்டில் இருக்கணும், பிளாக்கில் வந்து இருக்கக்கூடாது. இந்த பிளாக்கில் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து சப்மிட் ஆகாது. அதேமாதிரி கீழே வந்து ஹேஷ்டேக் பக்கம் நம்ம ஒவ்வொரு ஹேஷ்டேக்கும் இடையில வந்து ஸ்பேஸ் விட்டுருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் பண்ணி போஸ்ட் போடுங்க. போஸ்ட் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிரும், சக்ஸஸ்ஃபுல்லின்னு அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகே, எஜுகஸ்ட்டில் வந்து யாராவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணி முடித்தவங்க அவங்களுடைய ப்ரூஃபை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கும்போது ஆர்டர் நம்பர் எப்படி எடுக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து மெயிலில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெயில் வந்திருக்கும். அந்த மெயிலில் வந்து இன்வாய்ஸ் காப்பியெல்லாம் அனுப்பியிருப்பாங்க. அதில் வந்து thank you for your order அப்படின்னு கொடுத்து ஆர்டர் நம்பர் இங்கே வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. நான் வந்து ரெட் கலர் இதில் வச்சு அழிச்சிருக்கேன். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர் நம்பர் வந்திருக்கும். ஒரு Eduquest courses order has been received அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மெயில் வந்திருக்கும். அதனுடைய மெயில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஆர்டர் நம்பர் கீழே கொடுத்துருப்பாங்க. ஆர்டர்னு சொல்லி அந்த 5 டிஜிட் நம்பரை எடுத்து நீங்கள் டுடே டாஸ்கில் போய் வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது எந்த இடத்துல போய் நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே போய் அப்லோட் பண்ணி உங்களுடைய எஜுகஸ்ட் ப்ரூஃபை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.